தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திரிகுறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டுண்டு எழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையாய் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலசிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டாங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைகயிற்றிற்று அறிவர்க்கும் அடியேன். கடல்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றான் கலகந்தைகோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையாரை கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்திற்கடியேன். கைதடிந்த விரிசடையான் கலிகம்பன் கலியன் கழல் சக்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கரைகண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் திருநெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனைய அடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருந்துணையன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் நடவாராட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்து புகழ்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூர் அன்னாரூரில் அம்மானுக்கு ஆளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூர் அன்னாரூரில் அம்மானுக்காலே. மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கானார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானுக் கண்பாராவாரே.